ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா தை திருநாள், அதாவது இந்த ஆண்டு தைப்பொங்கல் வைக்க சிறந்த நேரமும் வழிபாட்டுக்கு உகந்த நேரமும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Pongal பண்டிகை இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் கொண்டாடப்படும் ஒரு திருவிழாவாகும். Pongal பண்டிகை தமிழகத்தில் தமிழர் திருநாளாகவும் மற்ற மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. Pongal என்பதற்கு பொங்கி வழிதல், பொங்குதல் என்பது பொருள். அதாவது புதிய பானையில் புத்தரிசி இட்டு அரிசியில் இருந்து பால் பொங்கி வழிந்து வரும். அதுபோல் தை பிறந்துள்ள புத்தாண்டு முழுவதும் நம் வாழ்வும் வளமும் அந்த பால் போன்று பொங்கி சிறக்கும் என்பது நம்பிக்கை. தமிழகத்தில் 4 நாட்கள் இந்த விழா கொண்டாடப்படும். மார்கழியின் கடைசி நாள் போகி பண்டிகை ஆகும். இதுவே முதல் திருவிழாவாகும். இது இந்திர விழா என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள் சூரிய Pongal, அதாவது நாம் thai Pongal என்று கொண்டாடுவோம். இரண்டாவது நாள் மாட்டுப் Pongal, மூன்றாவது நாள் காணும் Pongal என்று விழா கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் செழிப்பை குறிக்கிறது. மக்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து புது ஆடைகள் அணிந்து சூரிய பகவானை வழிபடுவார்கள். உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் தைப்பொங்கல் மிக முக்கியமான நாள். கிராமப்புறங்களில் மக்கள் இந்த தை பொங்கலை திறந்த வெளியில் அல்லது தங்கள் வீட்டின் முற்றத்தில் கொண்டாடுகிறார்கள். இதுதான் பாரம்பரிய முறையாகும். மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவிய பாத்திரத்தில் புதிய மஞ்சள் இலைகள் கட்டி பாத்திரத்தில் பொங்கலை செய்வார்கள். இப்போ Pongal திருவிழாவின் நோக்கம் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் பெற்று சிறக்கவும் இந்த விழா தமிழர் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அத்தகைய தைப்பொங்கல் திருவிழா எந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை 13/1/2025 அன்று நமக்கு வருது. தமிழர்களுக்கு மிக முக்கியமான இந்த திருவிழா நோக்கமே நம்ம நன்றி தெரிவிக்கிறது தான். அந்த ஆண்டு முழுவதும் வளமா இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்ல நேரத்துல Pongal வச்சு அதை நம்ம சாமி கும்பிடுறதும் அந்த நல்ல நேரங்கள்ல பண்றது மிகவும் சிறப்பு. நல்ல நேரங்கள் நான் கொடுத்துருக்கேன். அந்த நேரங்கள்ல நீங்க வழிபாடு பண்றதும் சரி, Pongal வைக்கிறதும் சரி, அதை பயன்படுத்திக்கோங்க. முடியாத பட்சத்துல சில நேரங்களை மட்டும் நீங்க கண்டிப்பா தவிர்த்தணும். அந்த நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம் மற்றும் யமகண்டம். அன்றைய தினத்துல ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்தை நீங்க படையல் போடுறதுக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கும் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி காலையில பார்த்தீங்க அப்படின்னா யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்திலையும் பொங்கல் வைக்கவோ அல்லது படையல் போடவோ வேண்டாம். இப்போ நம்ம நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சூரிய பொங்கல் அப்படின்னாலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி வச்சு நம்ம பொங்கல் வழிபாட்டு சூரியனை வரவேற்கிற மாதிரி வச்சு நம்ம வழிபாடு பண்றதுதான் மிக சிறப்பு. முடியாத பட்சங்கள்ல இந்த அதாவது குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடணும்னு நினைப்போம். அதுக்காக தான் இந்த நேரங்களை கொடுத்துருக்கேன். இப்போ கௌரி பஞ்சாங்கம் பார்த்து வைக்கிறீங்க அப்படின்னா உத்தமமான நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. அதற்கு லாபமான நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா காலை 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. அந்த நேரம் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல், அதாவது அமிர்தமான நேரம் பார்த்தோம் அப்படின்னா 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க 12 மணிக்குள்ள வைங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நீங்க 12 மணிக்கு மேல வைக்கிறதா இருந்தா இந்த அமிர்தமான நேரத்துல நீங்க அமிர்த நேரத்துல நீங்க வச்சுக்கலாம். அடுத்து ஹோரை பார்த்து வைக்கிறது அப்படின்னா நம்ம என்ன சுப ஹோரைகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சூரிய ஹோரை, அதாவது சூரியனுக்கு வைக்கிற பொங்கல்னால சூரிய ஹோரையில வைக்கிறது மிகவும் சிறப்பு. அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லை அல்லது சுக்கிர ஹோரை மிகவும் சிறப்பு, புதன் ஹோரையிலையும் நாம வைக்கலாம். இந்த 3 ஹோரைகளையும் நாம வழிபாடு பண்ணிக்கலாம் சூரிய பகவானுக்காக. இப்போ முதல்ல சூரிய ஹோரை பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினத்துல காலை 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இருக்கு. நீங்க முடிஞ்ச அளவுக்கு 6 மணிக்கு கும்பிட முடியல, பொங்கல் வச்சுட்டீங்க அப்படின்னா சாமி கும்பிட முடியல அப்படின்னா இந்த 7 to 8 மணிக்குள்ள நீங்க பொங்கல் வச்சு நீங்க சாமி கும்பிட்டுக்கலாம். அடுத்து சுக்கிரஹோரை பார்த்தீங்க அப்படின்னா காலை 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குருஹோரை பார்த்தீங்க அப்படின்னா 12 மணில இருந்து 1 மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல வச்சுக்கோங்க. இதெல்லாம் முடியல அப்படின்னா அந்த ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை நீங்க வச்சுக்கிறது வழிபாடு பண்றதும் மிகவும் சிறப்பு. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.